திடீரென கனிமொழியுடன் இணைந்த விஜய், அதிர்ச்சியில் திமுகவினர். வாங்க, அது என்னன்னு விரிவாக பார்க்கலாம். திமுக இணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற குழு தலைவருமான கனிமொழி தனது ஐம்பத்தி எட்டாவது பிறந்த நாளை இன்று கொண்டாடுகிறார். போன் மூலம் தொடர்பு கொண்டு உங்கள் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடுங்கள், நீங்கள் விரும்பியது எல்லாம் கைகூட வாழ்த்துக்கள் என்று விஜய் பிறந்த நாள் வாழ்த்து கூறியிருக்கிறார். அவருக்கு பல்வேறு அரசியல் தலைவர்கள் மரியாதை செலுத்தி வருகின்றனர். தனது பிறந்த நாளில் சென்னை மெரினா கடற்கரையில் அமைந்துள்ள பேரறிஞர் அண்ணா மற்றும் முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதி நினைவிடங்களில் மலர் தூவி கனிமொழி மரியாதை செலுத்தினார். இப்படி இருக்கையில் விஜய் முதல்வர் ஸ்டாலினை கடுமையாக விமர்சனம் செய்பவர், ஸ்டாலின் அங்கிள் என்று சொல்லக்கூடியவர், அதேபோல் ஸ்டாலின் சார் என்று கிண்டல் தோணியில் விமர்சனம் செய்பவர். இப்படியெல்லாம் செய்துவிட்டு கனிமொழிக்கு போன் மூலம் அவர் வாழ்த்து சொன்னது விவாதங்களை, கேள்விகளை எழுப்பியுள்ளது. கனிமொழி தமிழ்நாடு அரசியலில் கவனம் செலுத்தும் நேரத்தில் இந்த போன் கால் வந்துள்ளது. திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதி தனது அரசியல் பயணத்தில் முக்கிய திருப்புமுனையை நோக்கி நகர்வதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறும் தமிழக சட்டமன்ற தேர்தலில் திருச்செந்தூர் தொகுதியில் அவர் போட்டியிட திட்டமிட்டுள்ளார் என்று உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் வெளியாகியுள்ளது. பல ஆண்டுகளாக தேசிய அரசியலில் தீவிரமாக செயல்பட்டு வந்த அவர் மாநில அளவிலான தேர்தல் அரசியலுக்குள் நுழையும் முக்கியமான நகர்வாக இது பார்க்கப்படுகிறது. நம்பத்தகுந்த வட்டாரங்களின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு கனிமொழி தனது எம்பி பதவியை ராஜினாமா செய்து டெல்லி அரசியல் களத்திலிருந்து விலக முடிவு செய்துள்ளதாக தெரிகிறது. அதாவது சட்டசபை தேர்தலில் போட்டியிட்டு வென்ற பின் எம்பி பதவியை ராஜினாமா செய்வார். எம்பியாக தமிழகத்தின் குரலை தேசிய அளவில் வலுவாக ஒலிக்கச் செய்த அவர் இனி மாநில அரசியலில் கவனம் செலுத்தும் திமுக தலைமை எடுத்த ஒரு வியூக முடிவாக இது கருதப்படுகிறது. அவர் தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதன் மூலம் தமிழக அரசியலில் மேலும் நேரடியான பங்களிப்பை வழங்க கனிமொழி முனைந்துள்ளார். அவர் வெற்றி பெற்றால் மாநில அமைச்சரவையில் முக்கிய பொறுப்பு வகிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அவரது அனுபவம், அரசியல் முதிர்ச்சி மற்றும் வலுவான தகவல் பரிமாற்றத் திறன் ஆகியவை மாநில நிர்வாகத்திற்கு பேருதவியாக இருக்கும் என கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தற்போது தமிழ்நாடு அமைச்சரவையில் பெண்கள் இருந்தாலும் வலுவான முகம் போன்ற பெண் அமைச்சர்கள் இல்லை. அதை சரிக்கட்டவே கனிமொழியை களமிறக்க ஸ்டாலின் முடிவு செய்துள்ளாராம். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான திமுக தேர்தல் அறிக்கை தயாரிக்க கனிமொழி எம்பி தலைமையில் பன்னெண்டு பேர் கொண்ட குழு ஏற்கனவே அமைக்கப்பட்டுள்ளது. இதில் கனிமொழிக்கு ஃப்ரீ ஹேண்ட் கொடுக்கப்பட்டு உள்ளது. இப்படிப்பட்ட நிலையில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறும் தமிழக சட்டமன்ற தேர்தலில் திருச்செந்தூர் தொகுதியில் அவர் போட்டியிட திட்டமிட்டுள்ளார் என தகவல்கள் வெளியாகி உள்ளது. இந்நிலையில் vijay கனிமொழியுடன் போனில் தொடர்பு கொண்டு பேசியது திமுக வட்டாரத்தில் சர்ச்சையை உருவாக்கியுள்ளது. பிரபல நடிகருமான தவெக தலைவருமான vijay கனிமொழிக்கு போனில் வாழ்த்து சொன்னதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.